Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு, பாட்டுடைய பேர் வந்து அடுக்கு மல்லி, படம் பேர் வந்து ஆவாரம் பூ. அதில் வர Tabla டோலக் பேட்டர்னை இப்போ நம்ம பார்க்கலாம்.
எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை மணக்கும் ஒரு மணி கழுத்தில் விழுந்ததிந்த வேளை.
அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை, மணக்கும் ஒரு மணி கழுத்தில் விழுந்ததிந்த வேளை.
அச்சாரம் அப்ப தந்த முத்தாரம்
அத அடகு வைக்காம காத்து வந்தே இந்நாளா, தள்ளி விலகி நிக்காம தானா தட்டு கண்ணாளா.
அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை.
மணக்கும் ஒரு மணி கழுத்தில் விழுந்ததிந்த வேளை.
வெற்றி மாலை போட்டான் ஐயா கெட்டிக்கார ராசா, முத்து போல கண்டான் அங்கே முட்டு போல ரோசா.
சொந்தம் இங்கே வந்தாள்ன்னு சொல்லாம லேசா, காணாதத கண்டா அப்ப ஆனானையா பாசா.
என்னாச்சு இந்த மனம் பொன்னாச்சு, பழைய போதும் ரெண்டு மட்டும் ஒன்னாச்சு.
அடவாயா மச்சானே யோகா இப்ப உண்டாச்சு.
அடுக்கு
இப்போ நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு பல்லவியில் வர லீடு, அதுக்கப்புறம் பேட்டர்ன். அதாவது ஒரு ஸ்ட்ரைட் இப்போ ஸ்ட்ரைட் நட ஒரு பேட்டர்னும் ஒரு லீடு ஒன்று. அதாவது அடுக்கு மல்லி, அதாவது தா தின் தின் தா, அதாவது தின் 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 தின். லீடு வந்து தா த த தின் த தின். இந்த நட பல்லவிக்கு ஸ்ட்ரைட்டாக. அதுக்கப்புறம் சரணத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு வெற்றி மாலை போட்டானையா இந்த நட ஸ்ட்ரைட்டாக போயினே இருக்கும். அப்புறம் சேஞ்ச் வந்து இதில் வந்து ஆஃப் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அது அகைன் ஸ்ட்ரைட்டு ஒரு எதிர் போட்டானாயா அதுக்கப்புறம் சரிங்களா? இதுதான் பேட்டர்ன் பல்லவிக்கு சரணத்துக்கு உள்ளானது. இப்போ நம்ம அதை அப்படியே டோலக்கில் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லவி பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு அடுக்கு மல்லி இங்கே சைடில் தா த திட்டு த தின் த திட்டு த தின் த திட்டு த தின் த தின் த திட்டு த தின் த திட்டு த. இது அப்படியே நம்ம லெஃப்ட் பார்த்துக்கலாம். வந்து இந்த பல்லவி பேட்டர்னுக்கு ரைட் வாட்சும் இப்போ லெஃப்ட்டு தாத்திட்டு, அதாவது தாத்திட்டு தாதின் தாத்திட்டு தாதின். இதே மாதிரி சரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், சரண நடை வந்து லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கட்டி மாலை போட்டாயா தொட்டு தானா, அதாவது தின். அதுக்கு அடவாயா மச்சான் தாத்தா தின் தா தா தா. இது அப்படியே இப்போ நம்ம ரைட்டில் வாசிக்கலாம். ஸோ பல்லவி பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம சரணத்தில் ஸ்ட்ரைட் நட, அதாவது வெட்டி மாலை போட்டாய ராசா, இந்த ஸ்ட்ரைட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். தின் தின் இது ஸ்ட்ரைட் வாசிட்டு ஆஃப் நட அடவாயா மச்சான் அங்கேருந்து டடன். இந்த லீடு இல்லை, சும்மா அப்படி தான் முடியும். அடவாயா மச்சான் அடுக்கு மல்லிதா. அதுதான் பேட்டர்னு. பொறுமையாக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.